முருகப்பெருமான் பக்தர்களுக்கு கருணை புரியும் தெய்வமாக விளங்குகிறார். அவர் திருவிளையாடல்கள் ஏராளம். அந்த வகையில் பாணாசுரனை அடக்கிய திருவிளையாடல் மிக முக்கியமானதாகவும் அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். பாணாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானின் கடுமையான பக்தன். அவன் கடும் தவம் செய்து சிவனிடம் வலிமையான வரங்களை பெற்றான். தன் வசத்தில் 1000 கைகள் இருந்ததால் அவன் எவராலும் அடக்க முடியாத சக்தி பெற்றவனாக விளங்கினான். ஆனால் அந்த வரங்களை பெற்ற பிறகு அவன் தீய வழியில் சென்று தேவர்களுக்கும் மக்களுக்கும் தொல்லை கொடுக்கத் தொடங்கினான். பாணாசுரனின் அரக்கத்தனத்தைக் கண்ட தேவர்கள் முருகப்பெருமானிடம் புகார் செய்தனர். முருகப்பெருமான் உடனே தேவர்களுடன் சேர்ந்து போருக்குச் சென்றார். அந்த போரில் முருகன் தனது வேலாயுதத்தால் பாணாசுரன் அரக்கனை வீழ்த்தினார். பாணாசுரன் போரில் கடுமையாக எதிர்த்தாலும் முருகனின் வேல் சக்திக்கு முன்பாக அவன் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இறுதியில் முருகப்பெருமான் அவனை அடக்கி அவனது தீய ஆசைகளை அழித்தார். சிவபெருமானின் கட்டளைக்கிணங்க பாணாசுரனுக்கு உயிர் வாழ அவகாசம் கொடுத்தார். போரின் முடிவில் முருகப்பெருமான் பாணாசுரனுக்கு உண்மையான சக்தி என்றால் தீமை செய்யக்கூடாதென்று உபதேசம் செய்தார். இதனால் பாணாசுரன் முருகனை வழிபட்டு சாந்தியடைந்தான். இவ்வாறு முருகப்பெருமான் பாணாசுரனை அடக்கி உலக மக்களுக்கும் மற்றும் தேவர்களுக்கும் நன்மை புரிந்தார். நன்றி, வணக்கம்.